இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்பட்ட ஆண்டவரே, உமது ஞானத்தை பொழிந்தருளும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமைகள் செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். இன்னைக்கு யோபின் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது நாற்பது வரைக்கும் வந்து தியானிக்க போறோம். இங்கே எலிஹூ அப்படின்றது கடவுள் வந்து வல்லமையானவர். ஆனா அதுக்காக அவரு மனிதர்களோட தேவைகளை புறக்கணிக்கின்றவர் கிடையாது. அவரு வல்லமையானவர். அதற்கு ஒரு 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 காரணம் இருக்கின்றது. அது வல்லமையான செயல்பாடுகள் இருக்கு. முப்பத்தி எட்டாவது அதிகாரம் நம்ம ஆண்டவரை முழுமையா தெரிஞ்சுக்கிறது கிடையாது. முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல அவரோட வல்லமையை வந்து ஒரு வெளி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. கடவுள் வந்து அங்க வந்து பேச ஆரம்பிக்கின்றார். முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல அவரே வெளிப்படுத்துகின்றார் கடவுள் யார் அப்படின்றது. பல பல கேள்விகள் நம்ம இதயத்தில் எழும்பி இருக்கலாம். பல பல விதமான கேள்விகள் நம்ம இதயத்தில் எழும்பி இருக்கலாம். ஆனா எல்லா எப்ப கடவுளை நம்ம உண்மையாக நம்ம சந்தித்தோம் அப்படின்னு சொன்னா இது எல்லா கேள்விகளும் நம்மளை விட்டு விலகிடும். அதுதான் வந்து யோபின் வாழ்க்கையிலையும் நம்ம பார்க்கிறோம். யோபின் வாழ்க்கையிலையும் அந்த கேள்விகள் எல்லாம் விளங்குவதை நம்ம பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில நல்ல நல்ல சூழ்நிலைகளில் நம்ம வந்து கடவுளை சந்திக்க நம்ம ஆசைப்படுவோம் ஆசைப்படுவோம் தவறு கிடையாது. ஆனா ஆண்டவர் பல இடத்துல பேசுகின்ற தருணங்கள் நீங்க விவிலியத்துல கவனிச்சீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் அவரு எந்தெந்த விதத்துல அவர் பேசுறார் அப்படின்னு நீங்க கவனிச்சீங்கன்னா, இஸ்ரேல் ம மக்கள் கிட்ட சீனாய் மலையிலிருந்து அவர் பேசுகின்ற இடம்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆஹ் பெரிய ஒரு இதுல இருந்து தான் வந்து அவர் பேசுறாரு. சாதாரண ஒரு இடத்துல இருந்து பேசுகின்றது மாதிரி இருக்காது. ஆஹ் ஆண்டவர் வந்து என்னை கூப்பிடுங்க, நான் வந்து பதில் சொல்றேன் அப்படின்னு வந்து யோபு கிட்ட யோபு ஆண்டவர்கிட்ட பலவிதமான ஆஹ் பலவிதமான ஆஹ் பேச்சு வந்து அவர் பேசியிருக்கிறார். ஆஹ் யோபின் பதிமூன்றுல இருபத்தி ரெண்டுல எடுத்து வாசிச்சீங்கன்னா, நான் பேசுறேன் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் கேட்கின்றார் யோபு.
அதற்கான பதில்கள் நீங்க முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பதுல நீங்க கவனிக்கலாம். அதற்கான பதில்கள் வந்து இங்க கடவுள் இங்க கொடுக்குறாரு. ம் என்னோட நான் உருவாக்கின்றது எல்லாம் உன்னால வந்து அது விளக்க முடியுமா? நான் உருவாக்கின விஷயங்கள் உன்னால விளக்க முடியுமா? இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விஷயங்களையும் உன்னால புரிஞ்சுக்க முடியுமா? நம்ம சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறோம், ஆனா அதை முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கிறது, அதை செயல்பாடை புரிஞ்சுக்கிறோம், ஆனா இது எப்படி உருவாக்கினது, உருவாக்கப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம இன்னும் புரிஞ்சுக்கல. இது ஒரு கிராவிட்டி, அது வந்து நம்ம இந்த குதிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம திரும்ப திரும்ப பூமிக்கு வந்துருவோம். இது கிராவிட்டி. ஆனா அந்த கிராவிட்டி உருவாக்க முடியுமா நம்மளால? அதை நம்மளால முடியாது. நம்ம இந்த இந்த உருவா உருவாக்குற விஷயங்களை வந்து அவரு முப்பத்தி எட்டாவது அதிகாரத்திலேயே முப்பத்தி ஒன்பதும் வாசிங்கன்னா உருவாக்குற விஷயத்தையும் பாதுகாக்கின்றவர் அவர்தான், பாதுகாக்கின்றவரும் அவர்தான், அவர் ஆளுகின்றவர் அவர். அவரு இந்த உலகத்தை முழு அந்த பிரபஞ்சத்தை முழுவதும் அவர் ஆளுகின்றது மட்டும் இல்ல, அவர் ஆதிக்கம் செலுத்துகின்றார். இதெல்லாம் அவர் பேசினதுக்கு அப்புறம் யோபு முன்னாடி பேசின மாதிரி இங்க ஒரு பேச்சுமே கிடையாது. யோபு வந்து கடவுளுக்கு ஒரு பதிலே அவரு கொடுப்பது கிடையாது. முதல்ல யோபு நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கிறாரு. இங்க யோபு கடவுள்கிட்ட வந்து திரும்பி ஒரு பதிலே கிடையாது. முதல் முதல் கேள்வி அவரோட வல்லமை, அவரோட ஞானத்தை. முதல் கேள்வி என்ன? வல்லமையை வெளிப்படுத்துகின்றது. அவர் இந்த உலகத்தை உருவாக்குனது அவர் வல்லமை குறிக்கின்ற விஷயம். இந்த உலகத்தை அவர் பாதுகாக்கின்றது அப்படின்றது அவரோட ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயம். ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயம். சரிங்களா? ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் கேட்கும்போது யோபு செய்யற ஒரு விஷயம் என்னன்னா, அவரு அமைதியாக அமைதியாகின்றார், அமைதியா இருக்கிறார், அமைதியா இருக்கிறார். அதுக்கு வந்து ஒரு பதிலே அவர் கொடுக்கறது கிடையாது. யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல, யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவர் திரும்ப ஒரு பேச்சு, அவரு திரும்ப ஒரு ஒரு விதமான பேச்சும் கிடையாது. ஆஹ் மூன்றாவது வசனம், சரி ரெண்டு ஒன்னாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரைக்குமே நீங்க வாசிங்க. நாற்பது ஒண்ணுல இருந்து அஞ்சு வாசிக்கிறீங்களா?
பின்பு யோபை பார்த்து ஆண்டவர் கூறினார், குற்றம் காண்பவன் எல்லாம் வல்லவரோடு வழக்காடுவானா? கடவுளோடு வாதாடுபவன் விடையளிக்கட்டும். யோபு ஆண்டவர்க்கு கூறிய மறுமொழி, இதோ எளியேன் யான் இயம்புதற்குண்டோ? என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன். ஒருமுறை பேசினேன், மறுமொழி உரையேன். மீண்டும் பேசினேன், இனி பேசவே மாட்டேன். ஆமேன்.
ஆமீன்.
நான் வந்து இனி நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. முதல்ல இந்த வாயில ஒரு அமைதி அவருக்கு வருகின்றது. இந்த நமக்கு நமக்கு நம்ம ஆன்மீகத்துல வளராத ஒரு காரணம், கடவுளை அணுகி செல்லாத ஒரு மிக முக்கியமான காரணம் காரணம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா அமைதி இல்லை. அமைதி இல்லாத ஒரு காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான காரணம். ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்கின்ற விஷயம் என்னன்னா அமைதி நமக்குள்ள இல்லை. அமைதி இல்லை. அமைதி இருந்தா நம்ம வளரலாம். அமைதி வந்து ஒரு அமைதி இல்லைன்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு தடை நம்ம வாழ்க்கையில வளருவதற்கு. தன்னடக்கம் இல்லை என்ற ஒரு அடையாளம் அது. இந்த அமைதி இல்லை என்றால் தன்னடக்கம் இல்லை, சரிங்களா? இது ஒரு அது ஜெபத்துல மூன்று கட்டங்கள்னு சொல்ல முடியாது, மூன்று விதமான ஜெபங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. மூன்று விதமான ஜெபங்கள். வோக்கல் ஜெபம், நம்ம பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக வோக்கல் பிரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாயை திறந்து பேசு ஜெபிப்பது. அதே விதமான ஒரு மெடிடேட்டிவ் பிரேயர், தியானித்து நம்ம ஜெபிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது விதமான ஒரு ஜெபம். ஆனா மேலான ஒரு விதமான ஒரு ஜெபம் இருக்கு, கான்டெம்ப்ளேட்டிவ் பிரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விதமான ஜெபத்துக்கு அமைதி ரொம்ப முக்கியம். இந்த ஜெபத்துல ஆளப்படுவதற்கு அமைதி ரொம்ப முக்கியம். உள்ளத்துல ஆவியானவர் பேசுவதற்கு, உணர்வதற்கு அமைதி ரொம்ப முக்கியம். அமைதி என்பது முதல்ல நம்ம நாவுல வருகின்ற ஒரு விஷயம். நாவுல ஒரு சரீரத்துல ஒரு அமைதி, நாவில் ஒரு அமைதி, இதயத்தில் ஒரு அமைதி. ஆனா பல நேரத்துல நம்ம சரீரத்திலேயே வந்து ஒரு அமைதி கொண்டு ஒரு இடத்துல உக்காடுறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். இந்த காலகட்டத்துல, மொபைல் காலகட்டத்துல வந்து நம்ம அமைதி வந்து கொஞ்சம் கூட இல்லை. அமைதி வரக்கூடாதுன்றது சாத்தானோட ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பம். அதுதான் நீங்க வந்து இந்த இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா திருச்சபையில குருத்துவர்கள் வளருகின்ற அந்த ஒரு செமினரியில எல்லாம் பாத்தீங்கன்னா அமைதிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த, ஒரு முக்கிய நிலை இருக்கும். அதுக்காக எல்லா நேரத்திலையும் அமைதியா இருக்கணும் இல்லை, பேச வேண்டிய நேரத்துல நம்ம பேசணும். தவறு இருக்கின்றது அப்படின்னு சொன்னா நல்ல விதத்துல சுட்டி காட்ட வேண்டியது நம்ம கடமை. அமைதி இருப்பது அப்படின்றது ஒரு ஞானத்தின் அடையாளம். ஆஹ் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனம், அமைதி இருப்பது ஒரு ஞானத்தின் அடையாளம். நீதிமொழிகள் பத்துல பத்தொன்பது வாசிக்கிறீங்களா?
மட்டுக்கு மிஞ்சின பேச்சு அளவ பத்துல தானே பத்தொன்பது பிரதர்.
ஆமா, மட்டுக்கு மிஞ்சின பேச்சு கரெக்ட் தான். பத்துல பத்தொன்பது.
மட்டுக்கு மிஞ்சின பேச்சு அளவற்ற தீமைகளை விளைவிக்கும். தம் நாவை அடக்குவோர் விவேகமுள்ளோர். ஆமீன்.
ஆமீன். இது இந்த நாவை அடக்குன்றது மற்ற மனிதர்கள்ட்ட பேசுவது மட்டும் கிடையாது. பல நேரத்துல இது தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்ற மனிதர்கள்கிட்ட மட்டும் பேசுவதுன்றது மட்டும் கிடையாது, கடவுள்கிட்ட பேசுவதும். அதான் கடவுள் வந்து நம்ம கடவுளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அவரோட ஒரு ஆழமான உறவிற்கு நம்ம செல்கின்றோம் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா, திருப்பாடல் நாற்பத்தி ஆறுல பத்தாவது வசனம், திருப்பாடல் நாற்பத்தி ஆறுல பத்தாவது வசனத்தை எடுத்து வாசிப்பாருங்க. அமைதி கொண்டு இருங்க, அப்ப நீங்க நான் கடவுள் அப்படின்னு சொல்லி அறிவீர்கள். நம்ம அமைதி
அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். வேற்றினத்தாரிடையே நான் உயர்ந்திருப்பேன். பூவுலகில் நானே மாட்சியுடன் விளங்குவேன். ஆமீன்.
நம்ம அமைதி கொள்வது கிடையாது. அதனால கடவுளை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. உம் நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அமைதி கொண்டு உக்காடுறதுக்கு நம்ம வந்து அது ஒரு பெரிய பெரிய சாத்தியம், அப்படி பெரிய ஒரு சாதனை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பத்து நிமிஷம் அங்க போய் நற்கருணை ஆண்டவர் முன்னாடி உக்காடுறது ரொம்ப பெரிய கஷ்டம் நமக்கு. ஆண்டவரை நற்கருணை ஆண்டவரை நம்ம வந்து பெற்றதுக்கு அப்புறம் அமைதி கொண்டு உக்காடுறோமா? இல்ல. ஆஹ் அந்த கோயிலை விட்டு உடனே விலகி ஓடி செல்லி சென்றிருக்கோம். அமைதி இல்லை. அமைதி கொண்டு ஆண்டவர் என்ன என்கிட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம செவி சாய்க்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லை. பல நேரத்துல நம்ம மார்த்தாவை போல் இருக்கின்றோம். சரீரத்திலும் சரி, நம்ம சிந்தனையிலையும் சரி. மரியாளை போல் ஆண்டவரின் காலடியில் நம்ம ஆண்டவரின் சத்தத்தை கேட்க நம்ம அமைதி கொண்டு இருந்தால் அன்றி நம்ம வளரவே மாட்டோம். மரியாளை போல் அமைதி கொண்டு இருக்க நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அழைக்கின்றார். ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் வந்து அழைக்கின்றார். ஒவ்வொருத்தரையும். ஏன் எனக்கு எனக்கு வந்து அமைதியா இருக்க முடியாது. நான் வந்து துதிச்சுட்டு தான் நான் வந்து ஆண்டவர் ஆராதிப்பேன் அப்படி இல்லை. எல்லா விதமான ஜெபமும் நமக்கு தேவை. சில பேர் வந்து நான் அமைதி கொண்டுதான் இருப்பேன், சில பேர் வந்து நான் வந்து துதிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படி இல்லை. ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆராதனைகள், ஆண்டவரோட உறவாடல்கள் நமக்கு தேவை. ஆண்டவர் வந்து இந்த அமைதி கொண்ட ஒரு ஆராதனையை ஆண்டவர் இன்னைக்கு சிந்திக்க அழைக்கின்றார். நம்மளால அமைதி கொண்டு இருக்க முடியல. ஆண்டவர் வந்து இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க முடியல. எப்போ யோபு அமைதி கொண்டிருக்க ஆண்டவர் வந்து அமைதியா இரு, அவரு பேசுற பேச்சுல வந்து அவர் அமைதி கொன்றார். அப்போ ஆண்டவரை இன்னும் நான் ஆண்டவரை கண்டேன் என்ற ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை பெறுகின்றார். இரண்டு மடங்கான பொருளாதாரமா இந்த உலக சார்ந்த ஆசீர்வாதமும் அவர் பெறுகின்றார். முப்ப நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல அவர் மேல் படு அவர் வாழ்க்கையில பெறுகின்ற மேலான ஆசீர்வாதத்தை பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலும் அஞ்சும், நாலுல இருந்து ஆறு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
அருள் கூர்ந்து கேளும், அடியேன் பேசுவேன், வினவுவேன் உம்மை, விளங்க வைப்பீர் எனக்கு. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன், ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்ளுகின்றேன், புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். ஆமீன்.
ஆமீன். இதை இன்னும் ஆழமா சபையுரையாளர் ஐந்தாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றார். நம்ம வார்த்தையால ஆண்டவரின் பிரசன்னத்திற்கு வரும்போது வார்த்தையால நம்ம நிறைய பேசி கடவுளை புரிய வைக்கலாம்னு யோசிக்கிறோம், நம்ம வேதனையை புரிய வைக்கலாம்னு யோசிக்கிறோம். அப்படி இல்லை. சபையுரையாளர் அஞ்சுல ரெண்டு வாசிக்கிறீங்களா?
கடவுள் முன்னிலையில் சிந்தித்து பாராமல் எதையும் பேசாதே, எண்ணி பாராமல் வாக்கு கொடுக்காதே. கடவுள் விண்ணுலகில் இருக்கிறார், நீயோ மண்ணுலகில் இருக்கிறாய். எனவே மிகச் சில சொற்களே சொல். ஆமீன்.
ஆமீன். வாயை முதல்ல நாவை நம்ம கட்டுப்படுத்தணும். சில நேரத்தை நம்ம நிறைய விஷயம் பேசுனதுனால ஆண்டவர் புரிஞ்சுக்குவாரு, நம்ம வேதனையை அவர் வந்து புரிய வைக்க முயற்சி செய்யறோம். ஆண்டவருக்கு எப்போ நம்ம முதல்ல நாவை கட்டுப்படுத்த அவர் சொல்றார். நல்லா அந்த வசனத்தை இன்னொரு வாட்டி வாசிச்சுப்பார். முதல்ல நாவை கட்டுப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இதயத்தில் இருக்கின்ற கவலைகளை ஆண்டவர்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லல, அது ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிங்க. முழு ஒரு அர்ப்பணத்திற்கு வாங்க, முழுமையா ஆண்டவர்கிட்ட கொடுங்க. இதை ஆண்டவர் பாத்துக்குவாரு, எனக்கு தெரியும். விசுவாசத்தோட அமைதியில் இருங்க. இதயத்தில் அமைதி கொண்டு இருக்கும்போது கடவுளை நம்ம ஆழமான உறவுக்கு நம்ம வருவோம். கடவுள் நம்மோட உறவாடுவார். அவர் அவர் இப்போ யோபு கிட்ட பேசுவதை போல் நம்ம கிட்ட பேசுவார், நம்மளை வழி நடத்துவார். பல நேரத்துல கடவுள்கிட்ட போய் புலம்புறதெல்லாம் புலம்பிட்டு அந்த பாரத்தை கடவுள்கிட்ட கொடுக்காம நம்ம அதே பாரத்தை எடுத்து நம்ம திரும்ப போறோம். ஆமா, அதுல கடவுளுக்கு வேதனை தான் இருக்கு. கடவுளோட ஒரு உறவு நமக்கு வருவது கிடையாது. அமைதி கொண்டு இருக்கு. ரெண்டு நிமிஷம் அமைதியா இருந்தா ரெண்டு இருபது மணி நேரம் அமைதியா இருக்கிற மாதிரி இருபது நிமிஷம் அறுபது அமைதியா இருக்கணும் நம்ம நினைச்சுக்கிட்டு நிறுத்திடுறோம். அப்படி இல்லை, இன்னும் ஆழமான ஒரு அமைதிக்கு வர ஆண்டவர் சொல்றாரு. இன்னும் ஆழமான ஒரு அமைதிக்கு, இன்னும் பொறுமையா ஆண்டவர் சத்தத்தை கேளுங்க. ஆண்டவர் ஒரு விஷயத்த சொன்னார், நான் உன்னோடு இருக்கின்றேன்னு சொன்ன உடனே கடமை முடிஞ்சிருச்சு, ஆண்டவர் சத்தத்தை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி விலகி ஓடிடுறோம். அப்படி இல்லை. நன்றி ஆண்டவரே, நீங்க இன்னும் பேசும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இன்னும் ஆண்டவர் பிரசன்னத்துல இன்னும் ஆழமான அவர் சத்தத்தை கேட்பதற்காக இல்லைங்க, இன்னும் கூர்ந்து கவனிங்க. ஒரு வாட்டி ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்ட உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறோம். அப்படி இல்லை.
குறைந்தபட்சம் முப்பது நிமிஷம் அமைதியில் இருக்க, இதயத்தையும் சரீரத்தையும் மனதையும் இதயத்தையும் நம்ம அமைதி கொண்டு இருக்கும் போது நம்ம ஆண்டவரை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்ப நம்ம மரியாளை போல், எப்ப நம்ம மரியாளை போல் லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். நம்ம இங்க ஓடுறோம், இங்க அங்க ஓடுறோம். நம்ம சரீரத்தால நம்ம ஓடலைனாலும் மனதளவுல ஆண்டவரின் பிரசன்னத்துல ஆண்டவரை நோக்கி நம்ம இரு வக்காராததுனால நம்மளால பிரகாசம் அடைய முடியல. நம்ம ஆழப்படுவது கிடையாது, ஆன்மீகத்துல ஆழப்படுவது கிடையாது. லூக்கா நற்செய்தி பத்துல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆமீன்.
ஆமீன். நல்ல பங்கை நம்ம எப்போ அந்த நல்ல பங்கை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம்? அமைதி கொண்டு ஆண்டவரின் பிரசன்னத்தில் ஆண்டவரின் சத்தத்திற்காக கேட்க, இன்னும் பேசும் ஆண்டவரே, இன்னும் என்னோட பேசு, என்னோட உறவாடு ஆண்டவரே அப்படின்ட்டு. ஏலியா ஏலியா வந்து மார்த்தாவை போல் நம்ம பரபரப்பாக அவரும் இருந்தார். அவர் பல பெரிய அதிசயங்களை செய்து ஜெசபெல் சொன்ன அவனை அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன, கொலை செய்திருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் பயந்து ஓடுறார். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது அதிகாரத்துல ஆண்டவரை எப்ப சந்தித்தார்? அவரு ஒரு மெல்லிய குரலை நம்ம உள்ளத்துல அவரு பேசிட்டு இருக்கிற ஆவியானவரை நம்ம வந்து செவி கொடுத்து நம்ம எப்ப கேட்க போறோம்? ஆண்டவர் கேட்கிற கேள்வி இதுதான். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது அதிகாரம், ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆஹ் பத்துல இருந்து பத்துல இருந்து பதினாலு வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் உமது உடன்படிக்கையை உதறிவிட்டனர். உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டனர். உம் இறைவாக்கினரை வாளால் கொன்று விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகின்றனர் என்றார். அப்போது ஆண்டவர், வெளியே வா, மலைமேல் என் திருமுன் வந்து நில். இதோ ஆண்டவராகிய நான் கடந்து செல்லவிருக்கிறேன் என்றார். உடனே ஆண்டவர் திருமுன் பெரும் சுழற்காற்று எழுந்து மலைகளை பிளந்து பாறைகளை சிதறடித்தது. ஆனால் ஆண்டவர் அந்த காற்றில் இல்லை. காற்றுக்கு பின் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்திலும் ஆண்டவர் இருக்கவில்லை. நிலநடுக்கத்திற்கு பின் தீ கிளம்பிற்று. தீயிலும் ஆண்டவர் இருக்கவில்லை. தீக்கு பின் அடக்கமான மெல்லிய ஒலி கேட்டது. அதை எலியா கேட்டவுடன் போர்வையினால் தம் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து குகையின் வாயிலில் நின்றார். அப்பொழுது எலியா, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று ஒரு குரல் கேட்டது. அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன். ஆனால் இஸ்ரேல் மக்கள் உமது உடன்படிக்கையை உதறிவிட்டனர். உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டனர். உம் இறைவாக்கினரை வாளால் கொன்று விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகின்றனர் என்றார். ஆமீன்.
ஆமென். நல்லா அந்த சூழ்நிலையை வாசிச்சு பாருங்க. நான் என் எப்படி நான் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் என் வேதனை பண்றேன், அந்த மாதிரிதான் நம்மளும் பேசிட்டு இருக்கோம். ஏன் வேதனை கடவுளுக்கு புரியல அப்படின்ற விதத்துல நம்ம பேசிட்டு இருக்கோம். கடவுளுக்கு தெரியாம ஒன்றும் தெரியாம கிடையாது. நம்ம அவருக்கு ஒன்றும் விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காக நம்ம ஒன்றும் பேச வேண்டியதே கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அமைதி கொண்டு இரு. நம்ம அமைதி கொண்டு இருக்க முடியாத ஒரு காரணம் என்ன? நம்ம நம்பிக்கை குறைவு. திருப்பாடல் அறுபத்தி ரெண்டுல ஐந்தாவது வசனம். நான் ஆண்டவர் முன்னாடி வந்து முழுவதும் முழுவதும் ஆன்மா, சரீரம், நம்ம மனது எல்லாம், நாவு எல்லாம் வந்து நம்ம முழுவதும் அமைதி கொண்டு இருக்கிறோம்னு அடையாளம் என்ன? நம்ம விசுவசிக்கின்றோம். விசுவாசம் இருந்தாதான் அந்த மாதிரி அமைதியா இருக்க முடியும். நம்ம அமைதியா இருக்க முடியல, ஆழமா விசுவாசம் இருக்குன்னா நம்ம அமைதியா இருப்போம். வாசிக்கிறீங்களா? ஆஹ் திருப்பாடல் அறுபத்தி ரெண்டு மூன்று.
நெஞ்சே நெஞ்சே கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு.
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு.
ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
ஆமேன்.
ஆமென்.
ஆமீன்.
அமைதி கொண்டு ஆண்டவரின் பிரசன்னத்தில் நற்கருணை ஆண்டவர் முன்னாடி நம்மளால உக்கார முடியுமா? விசுவாசத்தில் அவர் பிரசன்னத்திற்கு நம்ம செல்ல செல்ல அவர் காத்து நிற்கின்றார். அவர் அவர் பேச விரும்புகின்றார். நம்ம பேச நம்ம அவர் சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம தயாராக இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய நம்ம கவலையை சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் நம்ம இருக்கிறோம். அமைதி கொண்டு இருக்க முடியாத ஒரு காரணம் இதனாலதான். ஆண்டவரை அங்க செயல்பட முடியல, விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாதனால ஆண்டவரோட நம்ம அமைதியா இருப்பது கிடையாது. ஆண்டவரின் மேலான ஆசீரை நம்ம பெற முடியாத நம்ம இருக்கிறோம். அமைதி கொண்டு இருக்கு விசுவாசத்தோட நம்ம அதிகமா நம்ம அவர் சத்தத்தை கேட்கறதுக்கு உண்மையான விசுவாசம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் சத்தத்தை கேட்பதற்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்போம். ஆவியானவரோட வழி நடத்துதல் பெறுகின்றவர்கள் கடவுளின் பிள்ளைகள். ஆவியானவர் வழி நடத்துதல் பெறுகின்றவர்கள், ஆவியானவரால் இயக்கப்படுகின்றவர்கள் கடவுளின் பிள்ளைகள். நம்ம புலம்புனா மட்டும் அவர் சத்தத்தை கேட்கும், ஐ மீன் அவர் வழி நடத்தல் கிடைக்குமா? இல்லை. முழுமையாக நம்ம அர்ப்பணிக்கின்றோமா? இல்லை. எல்லா நாளும் வந்து அதே விஷயத்தை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், கடவுளுக்கு தெரியாத மாதிரி அதே விஷயத்தை தான் நம்ம திரும்ப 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 சொல்றோம். அமைதி கொண்டு இருக்கு. ஆண்டவரே உங்களுக்கு எல்லாம் எல்லாம் வல்ல கடவுளே, எல்லாம் தெரிஞ்ச கடவுளே, முழுமையான ஒரு விசுவாசம், நிறைவான ஒரு விசுவாசத்திற்கு வந்து ஆஹ் மார்த்தா மரியாளுக்கு தெரியாதா இயேசு ஆண்டவருக்கு இதெல்லாம் தேவை அப்படின்ட்டு? ஆண்டவர் பிரசன்னத்தில் அமைதியா இருப்பதன் முக்கியத்துவத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம ஏதோ எப்ப அதை எப்ப புரிஞ்சுக்க போறோம்? ஆண்டவரின் பிரசன்னத்திற்கு முன்னாடி நம்ம வார்த்தையாலேயோ நம்ம உணர்வுகளுக்கு அதிகமான இடம் கொடுப்பதனால நம்ம வார்த்தைகளால நல்லது செய்வது ஆண்டவர்கிட்ட சொல்றோம் அப்படின்ற பேர்ல நம்ம வந்து பாவங்கள் தான் செஞ்சு சில நேரத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கவனமாக இருங்க. நம்ம வேதனையில ஆண்டவர் ஆவியானவர் உதவி செய்வார், நமக்கு உதவி செய்வார், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அமைதி கொண்டு இருக்கின்ற நேரத்துல நம்ம வந்து அமைதி கொண்டு இருப்பது கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது. ஆண்டவர் அங்க செயல்பட முடியல, நம்ம முழுமையான ஒரு அர்ப்பணத்திற்கு வரவில்லை. யோபு அமைதியாக இருக்கின்றார். அப்பதான் யோபு வந்து ஆண்டவரை சந்திக்கின்றார். அமைதியாக இருக்கின்ற வரைக்கும், விசுவாசத்தில் நம்ம அமைதியாக இருக்கின்ற வரைக்கும் நம்ம வந்து ஆண்டவரின் மேலான அவர் வைத்திருக்கின்ற விஷயங்கள் நம்ம வந்து பெற முடியாது. ஆண்டவரின் பிரசன்னத்துல மட்டும் கிடையாது அந்த அமைதி அப்படின்றது. ஆண்டவரின் பிரசன்னத்துல அவரோட அமைதி, நம்ம அமைதி கொண்டு இருந்து அவரோட அமைதியை பெற்றதுக்கு அப்புறம் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம அமைதி கொண்டு இருக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான சூழ்நிலையிலும் ஆண்டவர் பார்த்துக்குவார்.
நாங்க வந்து ஒருபோதும் நம்ம வந்து கலங்க மாட்டோம். நாங்க வந்து ஆண்டவர் பார்த்துக்குவாரு, ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு இது தெரியும், ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், அவர் என்னை கைவிட மாட்டார். அமைதி கொண்டு இருக்கணும். தானியேல் அவரோட தானியேல் நூல்ல அவர் வெளிப்படுத்துற மாதிரி அவரோட நம்பிக்கைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள் அழைக்கின்றார். தானியேல் நூலில அவரு வர வேண்டிய அவரு அழைக்கின்ற ஒரு ஒரு அமைதிக்கு, அவரு அவருக்கு இருக்கிற ஒரு அமைதிக்கு, விசுவாசத்திற்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வரணும். கடவுள் வந்து ஆண்டவர் என்ன இந்த சூழ்நிலை வழியாக அழைக்கின்றார் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை நம்ம வருவது கிடையாது. ஏன்னா அமைதி கொண்டு நம்ம இருப்பது கிடையாது. நம்ம எப்போ அமைதி அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து அமைதி அப்படின்றது சாதாரண ஒரு, அது ஒரு மேலான ஒரு கிருபை. அந்த கிருபையை நாடுங்க. முழுமையான ஒரு நம்பிக்கை, சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட ஒரு நம்பிக்கைக்கு வருவதற்கு மேலான ஒரு கிருபை, முழுமையான அர்ப்பணத்துக்கு வரும்போது வருகின்ற ஒரு கிருபை. முதல்ல ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, நாங்க வந்து முழுமையா உங்களை நம்பிக்கை வைக்கல, அமைதி கொண்ட ஆண்டவர் உங்க பிரசன்னத்திற்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களை நாங்க புரிய வைக்க முயற்சி செய்யறோமே ஒழிய, உங்களை நாங்க மனிதராக காண்கின்றோமே ஒழிய, உங்களை புரிய வைக்க முயற்சி செய்யறோமே ஒழிய, நாங்க வந்து உங்களை புரிஞ்சுக்க, உங்க பிரசன்னத்தை உணர, உங்க உங்களை வந்து நாங்க ஒரு ஆழமான உறவுக்கு உறவு நாங்க முயற்சி செய்யலாம். ஆண்டவரே எங்களை மன்னியும். ஆஹ் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்போம். ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. எங்க இதயம் ஆஹ் இந்த காற்றினால் அலைக்கடிக்கப்பட்டுகின்றது போல நம்ம வந்து எங்க இதயம் வந்து அலை போல ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆழமான டீப் கால்ஸ் டு the டீப்னு போட்டிருக்கு வசனம், முக்கியமான ஒரு வசனம். திருப்பாடல் நாற்பத்தி ரெண்டுல ஏழாவது வசனம் எடுத்து வாசி பாருங்க. ஒரு ஆழமான நபர்களை மட்டும்தான் ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு ஆழமான ஒரு அமைதிக்கும் ஒரு ஆழமான ஒரு உறவுக்கும் நம்ம வர முடியும். வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் நாற்பத்தி ரெண்டுல ஏழு.
உம் அருவிகள் இடியென முழங்கிட ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கின்றது. உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன.
ஆழ்கடல் ஆழ்கடலை அழை.
ஆமீன்.
ஆமென். எங்களை மன்னியும் ஆண்டவரே, உமது ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையால தூய்மையாக்கும் ஆண்டவரே. உள்ளத்தில் ஆழ் உள்ளத்துல வந்து சில பிரச்சனைகள் வந்தவுடனே நாங்க வந்து பதட்டப்படுகின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. விசுவாசம் இல்லாதது ஒரு அடையாளம் அது. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். ஆழமான விசுவாசத்திற்கு வருவதற்கு முழு நம்பிக்கையோட எல்லா சூழ்நிலையிலும் செயல்படுகின்ற உங்க பிள்ளைகளாக, ஆவியானவரால வழிநடத்தப்படுகின்ற பிள்ளைகளாக, உங்க சத்தத்தை புரிந்து கொண்டு, சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் உக்காந்தாவே வந்து பெரிய விஷயத்தை சாதிச்சோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, இன்னும் ஆழமான உறவுக்கு வரும். எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் வந்து அங்க இதுல உக்காந்து நான் வந்து அமைதி கொ- கொண்டு நான் இருக்கேன், நான் முயற்சி செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆஹ் ஆண்டவர் கிருபையை நாடுங்க. ஆண்டவர் அந்த அமைதியை தருவார். ஆழமான உறவுக்கு நீங்க வரலாம். ஆஹ் மேலான விஷயம், மேலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். God bless you. Have a nice day.